ஃப்ரெண்ட்ஸ், காஷ்மீரில் pahalgam அப்படிங்கிற ஒரு இடத்துல பயங்கரவாத தாக்குதலில் கிட்டத்தட்ட 28 டூரிஸ்ட் சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டு விட்டனர். இந்த சுற்றுலா பயணிகள் நம்முடைய பல்வேறு மாநிலங்களிலிருந்து அங்கே சென்றிருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஃபாரின் டூரிஸ்ட் ஒரு சிலர் இருந்திருக்கிறாங்க. இந்த pahalgam அப்படிங்கிறது ஒரு ஹில் ஸ்டேஷன் மாதிரி காஷ்மீரில் மிகவும் ஒரு பிரசித்தி பெற்ற இடம். இது வந்து ஒரு மினி சுவிட்சர்லாந்து அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துக்கு ஒரு வருடத்தில் பல லட்சக்கணக்கான டூரிஸ்ட் போவது வழக்கம். அங்கே போகிறப்போ அந்த போனி அப்படிங்கிற அந்த குதிரை மாதிரி ஒரு அனிமல் இருக்கும். அதில் தான் வந்து சவாரி செஞ்சுட்டு போகணும். ஏன்னா ரோடெல்லாம் ரொம்ப ஹில் ஸ்டேஷன் ரோடுங்கிறதுனால அந்த மாதிரி தான் இருக்கும். அப்படி போயிட்டு இருந்த மக்கள் அந்த பைசரான் மெடோஸ் அப்படின்னு இருக்குது. பைசரான் மெடோஸ் அப்படிங்கிற புல்வெளி வந்து மிகவும் பிரசித்தி பெற்றது. ஒரு 3 மணிக்கு மாலையில் இப்படி பல நூற்றுக்கணக்கான சுற்றுலா பயணிகள் அப்படியே அங்கே இருக்கின்றப்போ ஒரு 3 பயங்கரவாதிகள் ஆர்மி யூனிஃபார்மில் வர்றாங்க. வந்து இன்டிஸ்கிரிமினேட்டாக கண்டபடி துப்பாக்கி எடுத்து சுடுறாங்க. அப்போ அதில் 28 பேர் கொல்லப்பட்டனர். ஒரு பெண்மணியினுடைய கணவர் அந்த பெண்மணியினுடைய முன்னாலேயே தலையில் சுடப்பட்டு இறந்து விட்டார். இப்படி கோரமான படுகொலையை இந்த பயங்கரவாத அமைப்பு செய்திருக்கிறது. இது யார் செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொன்னால், லஸ்கர் இ தொய்பா அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. இது பாகிஸ்தானுடைய உளவு ஸ்தாபனம் ISI, இவருடைய ஆதரவினால் இவர்கள் இங்கே வந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இந்த தாக்குதலுக்கு அந்த லஸ்கர் இ தொய்பாவினுடைய உட்பிரிவு ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் அப்படிங்கிறவங்க வந்து பொறுப்பேற்றிருக்கின்றார்கள். இது மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இறந்தவர்களுக்கு நம்முடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்வோம். தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் கர்நாடகா, குஜராத் இப்படி பல்வேறு மாநிலங்களிலிருந்து போயிருக்கிறாங்க. இந்த சமயத்தில் தான் வந்து JD Vance, vice president of America, visit பண்ணிகிட்டு இருக்காரு. அவரும் தன்னுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது மாதிரி நம்முடைய பிரைம் மினிஸ்டரும் ஒரு ட்வீட் பண்ணியிருக்காங்க. பயங்கரமான இந்த தாக்குதலுக்கு கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. நம்முடைய முதலமைச்சர் கூட ஒரு ட்வீட் பண்ணியிருக்காரு. இந்த pahalgam அப்படிங்கிற பகுதியில் பக்கத்தில் அந்த பாகிஸ்தான் பார்டர் இருக்குது. அந்த மெடோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த புல்வெளி, அந்த காடுகள் அடங்கிய அந்த புல்வெளியில் இந்த டெரரிஸ்ட் அப்படியே உள்ளே ஊடுருவி நம்ம காஷ்மீரில் இருக்கிற பாதுகாப்பு படையினர் போன்று யூனிஃபார்மை போட்டுட்டு வந்து ஷூட் பண்ணியிருக்காங்க. உடனே நம்முடைய பாதுகாப்பு படையினர் அங்கிருந்து விரைந்து சென்று ஹெலிகாப்டர் மூலமாக இந்த பயணிகளை வந்து பல்வேறு மருத்துவமனைகளுக்கு எடுத்து சென்றிருக்கின்றார்கள்.
ஏன் இந்த தாக்குதல் நடைபெற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பயங்கரவாத அமைப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பகுதியில் கடந்த வருடத்தில் மட்டும் 84,000 மக்கள் வெளியே இருந்து இங்கே வந்து குடியேறி இருக்கின்றார்கள், அதை நாங்கள் தடுக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய நோக்கம். இந்த நாட்டில் எந்த இடத்துல யார் வேணாலும் போய் குடியேறலாம், அது நம்முடைய அடிப்படை உரிமை. இவர்கள் அதை தடுக்க வேண்டும். காஷ்மீரில் வந்து ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடாது. உலகிற்கு வந்து இந்த மாதிரி இது ஒரு பதட்டமான சூழ்நிலை, இந்த காஷ்மீர் வந்து ஒரு தனி நாடாக வேண்டும் என்பது இந்த பயங்கரவாத அமைப்புகளுடைய ஒரு மோட்டிவ். அப்பாவி பொதுமக்களை வந்து தாக்குவது என்பது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இங்கே வந்து இப்போ ஜூலை 3ஆம் தேதி அமர்நாத், மொத்தம் 38 நாட்கள் அந்த அமர்நாத் பில்கிரிமேஜ்னு சொல்லுவாங்க, அது நடக்க போகுது. அந்த சமயத்தில் இது போன்ற ஒரு தாக்குதலை நடத்துவதன் மூலமாக டூரிஸ்ட், அதாவது சுற்றுலா பயணிகளுடைய வருகையை குறைக்க முடியும் மற்றும் இந்த அமர்நாத் பில்கிரிமேஜ் செல்பவர்களை தடுக்க முடியும் அப்படிங்கிறதான் இந்த பயங்கரவாத தாக்குதலினுடைய பின்னணி என்பது புலப்படுகிறது. இது சம்பந்தமாக ஜம்மு காஷ்மீரினுடைய முதலமைச்சர் உமர் அப்துல்லா அவர்களும் இதை வன்மையாக கண்டித்திருக்கிறார். இது வந்து ஒரு இன்ஹியூமன் ஆக்ட், இது ஒரு அனிமல்ஸ் அவங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ட்வீட் பண்ணியிருக்காரு உமர் அப்துல்லா. எதுவாக இருந்தாலும் அப்பாவி பொதுமக்களுடைய உயிர் பறிபோய்விட்டது. இந்த காஷ்மீருக்கு ஒரு நிரந்தர தீர்வு காண வேண்டும். அது ஏற்கனவே இது சம்மந்தமாக நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த மாதிரி ஷிம்லா பேக்ட் எப்படி வந்துச்சு, என்ன பிரச்சனை அப்படின்ட்டு. நம்முடைய பக்கத்து நாடான பாகிஸ்தான் இது போன்ற தீவிரவாத அமைப்புகளுக்கு உதவியை நிறுத்த வேண்டும். அது ஒரு வெளிநாட்டிலிருந்து அமெரிக்காவினுடைய வைஸ் பிரசிடெண்ட் வருகை தந்திருக்கிற சமயத்தில் இந்த பயங்கரவாத தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது என்பது ஒரு குறிப்பிடத்தக்கது. ஏன்னா இது எப்போவுமே இந்த மாதிரி ஒரு செயல்கள் மூலமாக பயங்கரவாதிகள் ஒரு சில மெசேஜை வந்து தெரிவிப்பார்கள். என்ன மெசேஜ்னால், அமெரிக்காவினுடைய வைஸ் பிரசிடெண்ட் வந்தாலும் சரி, நீங்கள் எவ்வளோ பெரிய பலம் பொருந்திய நாடாக இருந்தாலும் சரி, நாங்கள் தாக்குதலை நடத்துவோம், உங்களால் எதுவுமே செய்ய முடியாது அப்படிங்கிறது தான். ஏன்னா ஒன்று மட்டும் நிச்சயம், எப்பொழுதுமே பயங்கரவாத செயல்கள் வெற்றி பெற்றதாக வரலாற்றில் இல்லை. வேண்டுமானால் இது போன்ற அப்பாவி பொதுமக்களை கொல்லலாம்.
நம்முடைய பாதுகாப்பு படையினர் இன்னும் கவனம் அதிகமாக செலுத்தி இது போன்ற தாக்குதல்களை முறியடிக்க வேண்டும். 2024 ஜூன் மாதம்தான் இது போன்ற இன்னொரு நிகழ்ச்சியில், இன்னொரு நிகழ்வில் பொதுமக்கள் பயங்கரவாத தாக்குதலால் கொல்லப்பட்டனர். கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு பின்பு இந்த pahalgam பயங்கரவாத தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. இது இனிமேலும் நடைபெறக்கூடாது என்பதுதான் நம்முடைய அனைவரின் விருப்பம்.